திரையுலக ரசிக பெருமக்களாலும்
நீ பேசுங்க சார்.
தேமுதிகவுடைய நிர்வாக பெருமக்களாலும் தொண்டர்களாலும் தமிழகத்துடைய மக்களாலும் கேப்டன் என்று அன்பாக போற்றப்படுகின்ற அருமை அண்ணன் திரு விஜயகாந்த் அவருடைய மறைவு மிகுந்த அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கு ஒரு வாரம் 10 நாளுக்கு முன்பாக அவர்களுடைய இயக்கத்தின் சார்பாக நடைபெற்ற பொதுக்குழுவிலே கூட கலந்து கொண்ட திரு கேப்டன் அவர்கள் மிக விரைவாக உடல்நலத்தோடு வந்து தமிழக மக்களுக்கு பணியாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருந்த காலத்தில் இப்படி ஒரு அதிர்ச்சியான செய்தி கேள்விப்பட்டு
இருண்ணா, பேசுறாங்க, பேசுகிறோம், பேசிக்கிட்டு தான்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் ஊரில் இல்லாத காரணத்தால் தான் அதில் கலந்து கொள்ள முடியவில்லை, நீங்கள் போய் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கலந்து கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லிய போது அந்த தழுதழுத்த குரலை நாங்கள் இதுவரை அப்படி கேட்டதே இல்லை. மிகவும் மன வருத்தத்தோடு மன உடைந்த நிலையில் தன்னுடைய அருமை நண்பர் கேப்டன் அவர்கள் மறைந்து விட்டார், நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி அவருடைய இயக்கத்தினருக்கும் தேசிய முற்போக்கு கழகத்துடைய நிர்வாக பெருமக்களுக்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் அவருடைய மைத்துனர் சுதீஷ் அவர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதை சொன்னதின் அடிப்படையிலே மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிர்வாக பெருமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கும் அவருடைய மைத்துனருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.